Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி டென்த்து ஸ்டாண்டர்டோட Tamil and English question upload பண்ணியிருந்தோம். ஓகே, இப்போ வந்து மேக்ஸ் அப்லோட் பண்ணுறோம். Next science and social science இரண்டாம் திருப்புதல் தேர்வு செகண்ட் ரிவிஷன் கொஸ்டின் அப்லோட் பண்ணுவோம். இது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாமுக்கு வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு மெசேஜ் வரும். வேறு ஏதாவது கேள்வி போட்டால், கொஸ்டின் போட்டால், வேறு ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மோட்டிவேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம டென்த்து கொஸ்டின் ரெண்டாம் திருப்புதல் தேர்வு மாடல் பேப்பர்னு எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் மார்க்கு டோட்டல், அதில் ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸு. சரிங்களா? இது மேக்ஸிமம் நம்மளுக்கு புக் பேக் உள்ள கொஸ்டின் தான். இதை பார்த்து ஆன்சர் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆன்சர் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு மேக்ஸை பொறுத்தளவு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு அதை எழுதி பார்க்கணும். கொஸ்டின் வந்து எப்போ நீங்கள் நீங்கள் வந்து போட்டு பார்க்கலையோ அது வரைக்கும் உங்களுக்கு ம நிற்காது. எக்ஸாமில் போயிட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது. சரிங்களா? இது ten two mark question, twenty eight is compulsory question. சரிங்களா? டுவெண்ட்டி எயிட் இதை நீங்கள் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு இது கன்ஃபார்மாக இதுலேருந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சது ஃபைவ் இல்லைன்னா சிக்ஸாவது வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் பார்த்து வந்து நீங்கள் கொஞ்சம் எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி எயிட் பார்த்தோமாக x square minus seven x plus ten equal to zero என்ற சமன்பாட்டின் மூலங்கள் மற்றும் கொஞ்சம் ஏதாவது தெரியலைங்க, கொஞ்சம் பீட்டா எனில் ஆல்பா ஸ்கொயர் பீட்டா ஸ்கொயரின் மதிப்பை காண்க. ரைட்டா? இது வந்து டுவெண்ட்டி நைன், இது டென் ஃபைவ் மார்க் கேட்டிருக்காங்க. இதில் ஃபார்ட்டி டூ is important, கட்டாயம் எழுதி ஆகணும் ஃபார்ட்டி டூ. இதை நான் முன்னாடி கொஞ்சம் போயிட்டே இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் அதை ரீட் பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி டூ பார்த்தோமாங்க, எட்டு கமா ஆறு, அஞ்சு கமா பதினொன்று, மைனஸ் அஞ்சு பன்னெண்டு மற்றும் மைனஸ் நாலு மூணு ஆகிய புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்புகளை காண்க. சரிங்களா? இது போக மீதி நம்ம இதிலிருந்து ஒம்பது கேள்வி எழுத வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோமாக அதுக்கடுத்து பார்த்தோமாக இது கிராஃப் அண்ட் ஜாமெட்ரி. இது வந்து கட்டாயம் வந்து இதே மாடல் தான் கேட்பாங்க. நீங்கள் போட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஈஸி கிராஃப் ஜாமெட்ரி, இதுலேருந்தே நம்ம வந்து மார்க்கே வாங்க முடியும் friends. So you have to prepare in your from side. இது வந்து ஆன்சர்ஸு. சரிங்களா? ஆன்சரு நான் இது பண்ணுறேன், நீங்கள் அப்படியே ஆன்சர் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. கொஷின் வைஸ் ஆன்சர் கொடுத்துருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரியட்டும். வேறு ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் வேணும்னா கட்டாயம் நான் உங்களுக்கு மேக்ஸிமம் நான் போடுறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லிடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN study guide.